கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு எனக்கு பேச கொடுக்கப்பட்ட வார்த்தை இரண்டாம் வார்த்தை. அது லூக்கா 23:43 கொடுத்துருக்காங்க. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். இந்த வார்த்தை இயேசப்பா யார் நோக்கி எதுக்காக சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு விளக்கம் வந்து லூக்கா 23:32 குற்றவாளியாகிய வேறே இரண்டு பேரும் அவர்கள் கூட கொலை செய்யப்படுவது கூட்டி போனார்கள் என்று சொல்லியிருக்காங்க. அது ஏசப்பா சிலுவையில் இருந்தப்போ அவர் வலது பக்கத்தில் ஒரு கள்ளனையும் ஒரு இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியும் சிலுவையில் அறைஞ்சாங்களாம். அப்புறம் ஏசப்பாவோட கையில் காலில் ஆணிகள் ஃபுல்லாக அடித்தாங்க, உடம்பு ஃபுல்லாக ரத்தம் சிந்தினாங்க ஏசப்பா. தலையில் முள்முடிலாம் சூட்டினாங்க ஏசப்பாவுக்கு. அப்புறம் கன்னத்தில் அரைஞ்சாங்க ஏசப்பா, தலையில் கொட்டினாங்க ஏசப்பா. ரொம்ப நிந்தனை பண்ணினார்கள். அதுக்கப்புறம் ஏசப்பா ரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கும் போது அந்த வலி வேதனை நேரத்தையும் கூட ஏசப்பா அந்த அவங்க அடித்தவங்க அவங்க பார்த்து சொல்கிறாங்க, இவர் பிதாவே இவர் மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாது இருக்கார்கள் என்று சொல்கிறாங்க ஏசப்பா. அந்த நேரத்தையும் ஏசப்பா மன்னிக்கிறாங்க. நம்ம சாதாரண வச்சு நம்மளால் அந்த நேரத்தை கூட அதை சொல்ல முடியாது. ஆனால் ஏசப்பாவுக்கு அவ்வளோ அந்த வார்த்தை அந்த நேரத்தை சொல்லுகிறாரு. அதுக்கப்புறம் ஏசப்பா அங்கே இருக்க பரியாசம் பண்ணினாங்களாம். அதுக்கு அதே 36வது வசனத்தில் போர் சேவகர்கள் அவரிடத்தில் சேர்ந்து அவருக்கு காடியை கொடுத்து, நீ யூதரின் ராஜாவானால் உன்னை ரட்சித்துக்கொள் என்று அவரை பரியாசம் பண்ணினார்கள். அந்த ஏசப்பா அந்த சிலுவையில் அறைந்த போது அந்த போர் சேவகர்கள் வந்து ஏசப்பா இந்த மாதிரி பரியாசம் பண்ணினார்கள். அதுக்கப்புறம் அந்த குற்றவாளி கல்லை நோக்கி சொல்கிறோம், மற்றவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாக இருந்தும் தேவனுக்கு பயப்படுவது இல்லையா? நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பிக்கத்தக்கவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம், இவரோ தகாததை ஒன்று நடப்பிக்கவில்லையே என்று அவர் கடிந்து கொண்டாங்க. இந்த ரெண்டு வசனம் சொல்கிறாங்க. அந்த குற்றவாளி தன்னுடைய பாவத்தை இந்த இடத்துல ஒத்துக்கிறான், பாவத்தை அறிக்கை செய்கிறான் ஏசப்பா கிட்ட. அடுத்து ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க 42வது வசனத்தில் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது அடியேன் என்னையும் அழைத்து நினைத்தருளும் என்று சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஆண்டவரே என்று ஏசப்பா ஆளுகை செய்கிறார் என்று சொல்கிறாங்களாம். அந்த அடியேன் இந்த இடத்துலையும் வரும்போது தன் அடியேன் தாழ்த்தி ஏசப்பா கிட்ட இந்த ராஜ்யம் வரும்போது என்னையும் அழைத்து செல்லும் என்று ஏசப்பா கிட்ட சொல்கிறாங்க. அங்கே ஏசப்பா சிலுவையில் அறையும் போது அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒருத்தர் கூட ஏசப்பாட்ட ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கேட்கவே இல்லையா. அந்த ஒரு குற்றவாளி மட்டும்தான் அந்த நேரத்தில் மனம் திருந்தி நான் ரட்சிக்கப்பட வேண்டும் ஏசப்பா கிட்ட கேட்டாங்களாம். அதனால தான் அப்போ ஏசப்பா இந்த ரெண்டாவது வார்த்தையை சொல்கிறாங்க, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றாங்க. அதுக்கடுத்தது ஏசப்பா ஏன் அந்த ரெண்டு குற்றவாளிகள் மத்தியில் தொங்க விட்டாங்க, அதுக்கு ஒரு விளக்கம் பார்க்கணும்னா மத்தேயு 11:19 மனுஷகுமாரன் போஜனம் பண்ணுகிற வந்தார். அவருக்கு அவர்கள் இதோ போஜன பிரியரும் மதுபான பிரியருமான மனுஷன் ஆயக்காரனுக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளது என்று ஒப்புக்கொள்ளப்படும். அடுத்தது ஏசாயா 53:12. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர்களில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரர்களுக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகர் அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்கள். இந்த ரெண்டு வார்த்தையும் தீர்க்கதரிசன வார்த்தை. இந்த வார்த்தை நிறைவேறுவதற்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்றாங்க. ஏசப்பா அந்த வலியான நேரத்திலும் ஏசப்பா வந்து அந்த குற்றவாளியை ரட்சிங்கன்னு சொல்லப்போ அந்த வலியான நேரத்தில் ஏசப்பா அந்த குற்றவாளியை ரட்சித்தாங்க. அதுதான் ஏசப்பா சொல்றாங்க, உண்மையாக நோக்கி கூப்பிட்ட யாவருக்கும் அவர் சமீபமாக இருக்கிறார். நம்மளும் நம்ம பாவத்தெல்லாம் அறிக்கை செய்து ஏசப்பா உண்மையை கூப்பிட்டா நம் ரட்சிப்பார் சொல்றாங்க. கர்த்தர் சொல்றாங்க.
Hallelujah.